Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் ஆர்.கே. ராதாகிருஷ்ணன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த தமிழ்நாட்டுல புதிய டிஜிபி நியமனத்துல மத்திய அரசு தனக்கு வேண்டியவர்களை தமிழ்நாடு டிஜிபியாக பணியமர்த்த முயற்சிக்கிறது, இதுதான் தமிழ்நாடு அரசாங்கம் சந்திக்கிற பிரச்சனை அப்படின்னு அமைச்சர் ரகுபதி விளக்கம் அளித்திருக்கிறார். அதாவது edappadi பழனிசாமி உட்பட சிலர் விமர்சனம் செய்ததற்காக அந்த பதிலை அமைச்சர் ரகுபதி கூறியிருக்கிறார். அதாவது பல்வேறு விஷயங்கள்ல மாநில அரசின் உரிமைகளை நாங்கள் வென்றிருக்கிறோம், அதே போன்று இந்த டிஜிபி விவகாரத்திலும் அதற்கான முயற்சி நடைபெறும் என்று கூறியிருக்கிறார். புதிய டிஜிபி நியமனத்துல ஏற்கனவே ஏன் அனுப்பல காலதாமதம் அப்படின்னு போதுதான் கோர்ட் வழக்க சொல்லியிருக்கிறாரு. ஒருவேளை மத்திய அரசுடைய இந்த மாதிரியான அவங்க யாரை விரும்புறாங்களோ அதை கொண்டு வர்றதுக்கான முயற்சியினாலதான் இப்படி டிஜிபி பணியை நியமிக்கிறதுல ரொம்ப தாமதம் ஏற்படுதா?
இல்ல இல்ல அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. அதாவது டிஜிபிக்கு நீங்க வந்து மூணு சாய்ஸ் அனுப்புறீங்க. ஒரு பேனல் எம்பேனல் பண்ணி அனுப்புறதுல வந்து அவங்க வந்து நேம் செலக்ட் பண்ணி உங்களுக்கு அனுப்புறாங்க. அதுல இருந்து ஒரு பேரை தான் நீங்க எடுத்திருக்கீங்க. அப்ப அவங்களுடைய ஆளுன்றே எடுத்துக்கொள்ளலாம். அப்படி ஒரு பிரயோகமே தவறு. அப்படி இருந்தாலும் கூட ஒரு பாஜகவினுடைய நபர் வந்து தமிழ்நாட்டில் வந்து டிஜிபியை பொறுப்பேற்று இங்க உட்கார்ந்தா கூட இங்க இருக்கின்ற அதிகாரிகளினுடைய இங்க இருக்கின்ற அரசியல்வாதிகளினுடைய கோஆபரேஷன் இல்லாம, அதாவது ஆளுங்கட்சியில் இருக்கின்ற அரசியல்வாதிகளினுடைய அதே முதலமைச்சருடைய அதே மாதிரி அமைச்சர்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் அவர் எப்படி பணியாற்ற முடியும்? அப்ப அது ஒரு மிஸ்டாமராகத்தான் நான் காண்றேன். நீ வந்து முழுக்க முழுக்க இப்ப ஒரு ஆர் என் ரவி மாதிரி அவரால் வந்து நிச்சயமாக வேலை செய்ய முடியாது. ஏனென்றால் அவர் வந்து முதலமைச்சருடைய இல்லை என்றால் உள்துறை அமைச்சருடைய கண்ட்ரோல் இருக்கின்ற ஒரு நபராக இருக்கிறார். அப்ப அதுல பெரிய அர்த்தம் இல்லைன்னு நான் கருதுறேன். ஆனால் அதே நேரத்துல வந்து எதற்காக இந்த டிஜிபி அந்த பிரகாஷ் சிங் கேஸ்ல இருந்து எதற்காக டிஜிபி செலெக்ஷன் எல்லாமே வந்து மத்திய அரசாங்கத்துக்கு கொடுத்ததுன்னு பாத்தீங்கன்னா, மாநில அரசாங்கங்கள் அந்த பவரை வந்து மிஸ்யூஸ் செய்தனாலதான். அதனாலதான் இது வந்து அப்படியே வந்து மத்திய அரசாங்கம் கொண்டே கொடுத்தாங்க. அது அதை விட மோசமான ஒரு சொல்யூஷனாகத்தான் நான் பார்க்கிறேன். யூபிஎஸ்சி எந்த மாதிரி ஆர்கனைசேஷன் எல்லாம் பார்த்து கொண்டு தான் இருக்கும். ஆளுங்கட்சிக்கு மட்டும் வேலை செய்கின்ற ஒரு நிறுவனமாகத்தான் மறுபடியும் யூபிஎஸ்சி கூட மாறிவிட்டதாகத்தான் உண்மை நிலை இருக்கிறது. இன்றைய நிலை அப்படித்தான் இருக்கிறது. இதே வந்து யூபியில யாரும் கேள்வி கேட்க மாட்டே மாட்டேங்கிறாங்களே. யூபியில எத்தனையோ காலமாக ஆக்டிங் டிஜிபி தான் போய் கொண்டிருக்கிறார். அதுல வந்து சுப்ரீம் கோர்ட் கேஸ் கிடையாது, எங்கேயும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. யாராச்சும் அங்க கோர்ட்டுக்கு போனாங்கன்னா அவனை பிடிச்சி ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம் வந்து அங்க நிகழ்ந்துரும்னு நினைக்கிறேன். அதனாலதான் அதை பயந்துட்டு யாரும் போக மாட்டேங்கிறான்னு நினைக்கிறேன். என்ன இருந்தாலும் அவன் கோர்ட்டுக்கு போனா கூட அந்த கேஸ் நம்பர் ஆகாத நிலையை தான் நான் பார்க்கிறோம். இல்லைன்றா நம்ம யூபியை பத்தி எவ்வளவோ பேசியிருப்போம். அப்ப யூபியில மட்டும் எவ்வளவோ காலமாக நடக்கின்ற நடைமுறையில் இருக்கின்ற ஒரு விஷயம் சில மாநிலங்கள் வந்து இது ஏற்க மறுக்கிறது. மத்திய அரசாங்கத்தினுடைய இந்த கெடுவை வந்து ஏற்க மறுக்கிறது. ஆனால் அப்படி சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஒரு நடைமுறை இருக்கிறது. இதெல்லாம் வைத்துக் கொண்டுதான் ஒரு மாநில அரசாங்கத்தினுடைய ஒரு ஃபைன் பேலன்ஸ்ல தான் அந்த வண்டியை ஓட்டிட்டு இருந்தது. அப்ப திடீரென்று இந்த முறை வந்து தமிழகம் வந்து அதற்கு அந்த கரெக்டான வழியில், அதாவது மத்திய அரசாங்கத்தினுடைய அந்த வழிகாட்டுதலின் இருக்கின்ற அந்த கேப்பை யூஸ் பண்ணிக்கொண்டு சில விஷயங்கள் செய்தது. அதுல இப்போ வந்து ரெண்டு பேரும் மாட்டி தவிச்சு தான் இருக்கிறாங்க. மத்திய அரசாங்கம் சரி, மாநில அரசாங்கம் சரி, ரெண்டு பேரும் மாட்டி தவிச்சு தான் இருக்கிறாங்கன்றதுதான் உண்மை நிலையா இருக்கு.
இதுல உண்மையிலேயே சொல்லக்கூடிய விஷயமா அந்த மாநில அரசின் உரிமை போராட்டம் அப்படின்னு இருக்குதா இதுல அப்படி பார்க்க முடியுதா, இல்ல அதை நம்ம தவிர்த்திட வேண்டியதா இருக்குதா?
இல்ல, மாநில அரசாங்கத்தினுடைய தவறுகள்னாலதான் இது வந்து மத்திய அரசாங்கத்துக்கு போகுது. அது உரிமையினுடைய பிரச்சனை எப்போ வரும்னு பாத்தீங்கன்னா, நீங்க பவர் வித் ரெஸ்பான்சிபிலிட்டி அதானே. இப்போ அதே தான் இப்போ வந்து ஃபைனான்ஸ்லயும் வந்து நிக்குது. நிதியில எங்க வந்து நிக்குதுன்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய அந்த சக்திக்கு ஏற்ப நீங்க வந்து ஃபர்ஸ்ட் கடன் வாங்கணும். அது கிடையாது. ஒரு மாநிலமும் அது வந்து செய்யறது கிடையாது. அப்ப மத்திய அரசாங்கம் என்ன செய்யும்? அது எந்த அரசாங்கம் ஆனாலும் சரி, அது மன்மோகன் சிங் அரசாங்கம் ஆனாலும் சரி, நரேந்திர மோடி அரசாங்கம் ஆனாலும் சரி, அவர்களுக்கு வேற வழி கிடையாது. இதுதான் முக்கியமான பிரச்சனையாக நான் பார்க்கிறேன். அப்கோர்ஸ் என்இபியோட டிஸ்கஷன்லாம் வேற. அதுல காசு கொடுக்கணுமான்னு கேட்டா நிச்சயமா கொடுக்க தான் வேணாம். என்இபி அடாப்ட் பண்ணலாம்க்காக நீங்க காசு கொடுக்கறதெல்லாம் தவறு. அது வந்து சித்தாந்தத்தை வந்து திணிக்கின்ற ஒரு விஷயமாக தான் நான் பார்க்கிறேன். ஆனால் ஜென்ரலாக ஃபைனான்ஸ் எடுத்துட்டீங்கன்னா அதுல வந்து கேப், பாரோயிங் கேப் யார் வச்சிருக்காங்க? ஆர்பிஐ தான் வச்சிருக்காங்க. அப்ப ஆர்பிஐ என்ன மத்திய அரசாங்கத்தினுடைய கண்ட்ரோல் இல்லைன்னு பார்த்து மத்திய அரசாங்கத்தினுடைய கண்ட்ரோல் தான் ஆர்பிஐ இருக்கிறது. அப்ப எந்த அளவுக்கு பாரோயிங் கெப்பாசிட்டி உங்களுக்கு இருக்கிறது என்று நிர்ணயிக்கிறது ஆர்பிஐ. அதுல அரசியல் இருக்கான்னு கேட்டீங்கன்னா, என்னை பொறுத்தவரை வந்து பெரிய அரசியல் அதில் இல்லை என்று நான் கருதுகிறேன். ஆனால் அரசியல் இருக்க கூட வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதாவது ஒரு மாநிலம் அதை வந்து ஏன் அரசியலாக பார்க்கிறது, ஏன் அரசியல் என்று கூறுறதுன்னு பாத்தீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது. எங்களுடைய உரிமையை வந்து பறி பறிச்சிட்டாங்க, எங்களுக்கு வந்து இன்னும் கடன் வாங்கணும்ட்டு. அப்ப இது ரெண்டு இஷ்யூமே, லா அண்ட் ஆர்டர் ஆனாலும் சரி, ஃபைனான்ஸ் ஆனாலும் சரி, ரெண்டுமே ரொம்ப சென்சிட்டிவ் இஷ்யூவா இருக்கிறது. ரெண்டும் மாநிலம் வந்து ஒழுங்காக கையாளவில்லை என்றால் அது மத்திய அரசாங்கத்துக்கு போய்விடும். இப்ப நீங்க அடுத்த ஒரு கேள்வி கேட்கலாம், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் மத்திய அரசாங்கத்துக்கு போகுதா, பாஜக மாநிலத்தில் பண்றாங்க கேட்டா கிடையாது. அப்ப நாம அது ஒரு வரையறையா எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நாம தமிழ்நாடு, தமிழ்நாடு என்றால் நம்பர் ஒன் ஸ்டேட் இந்தியால, பல விஷயத்திலையும் நம்பர் ஒன் ஸ்டேட்டா இருக்கிறது, சில விஷயங்களும் நம்பர் டூ ஸ்டேட், சோசியல் இண்டிகேட்டர்ஸ்ல நம்பர் டூ ஸ்டேட்டா இருக்கிறது. அப்ப நாம அதை நோக்கி தான் பயணிக்க வேண்டும். நம்ம வந்து we set an example, we have to set an example. அதனால தானே இருக்கிறவன் பூரா இங்க வந்து வேலை பண்ணிட்டு இருக்கான், அவன் வட இந்தியன் இல்லைன்னா வேற எங்கேயோ போயிருவான் இல்லையா? நம்மளும் இப்போ யூபி பீகார் மாதிரி இருந்தா அவன் எங்கேயும் வர போறான். அப்ப நம்ம வந்து we have to set an example. அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் ஆனாலும் சரி, இல்ல சோசியல் ஜஸ்டிஸ்ல ஆனாலும் சரி, எல்லாத்துலயுமே நாம் வந்து எக்ஸாம்பிள் செட் செட் பண்ண வேண்டும் என்றதுதான் என்னுடைய ஒரு விருப்பமா இருக்கு.
தமிழ்நாட்டுல மழை பாதிப்பு இருக்குது. அதுல குறிப்பா டெல்டா பகுதிகளில் Edappadi பழனிசாமி போய் அங்க விவசாயிகள்லாம் சந்திச்சு பேசுறாரு. இந்த நெல் கொள்முதல் விஷயங்கள்ல அமைச்சர் தவறான தகவல் சட்டப்பேரவையில கொடுத்தாருன்னு பேசுறாரு. இன்னொரு பக்கம் அந்த நெல்கள்லாம் முளைவிட்டு இருக்கின்றன. இந்த பாதிப்புகள் இருக்குது. விவசாயிகள் வந்து கண்ணீர் தீபாவளியாக இருக்கிறாங்க. இந்த தீபாவளி வந்து அவங்களுக்கு கண்ணீரா இருக்குது அப்படின்னு பேசியிருக்கிறாரு. நெல் கொள்முதல்ல அரசாங்கம் இன்னும் கொஞ்சம் ஒரு முனைப்போட இருந்திருக்கணுமா, இல்ல இந்த மழை வந்து ஒரு எதிர்பாராத விஷயம் அப்படின்றது பார்க்க வேண்டியிருக்குதா?
இல்ல, வருஷம் பூரா மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. இந்த வருஷம் வந்து நம்ம ஒண்ணுமே செஞ்சிருக்க முடியாது. என்ன செஞ்சிருக்க முடியும்னு பாத்தீங்கன்னா வேற ஒண்ணும் கிடையாது. இந்த ஈரப்பதமா இருக்கு இல்லையா, அந்த மாய்ஸ்சர் கண்டென்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து தாழ்த்தி வந்து எடுத்துக்கலாம். அதான் செய்ய முடியும். அதான் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட கேட்டிருக்காங்க. ஏன் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட கேட்கறாங்கன்னு பாத்தீங்கன்னா, அதான் ஒண்ணு அப்கோர்ஸ் நிதி பற்றாக்குறை பெரிய அளவில் இருக்கிறது. ரெண்டாவது வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய எஃப்சிஐ கோடவுன்ஸ்ல இல்லை என்றால் அவர்களுக்காகத்தான் இதை வந்து ப்ரொக்யூர் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் வந்து மாநில அரசாங்கத்துக்கு இருக்கிறது. ஏனென்றால் இங்க இருக்கின்ற தேவையை பார்த்தீங்கன்னா அந்த தேவைக்கு இருக்கின்ற பஃபர் ஸ்டாக் இருக்கிறதாக சொல்கிறார்கள். அப்போ மத்திய அரசாங்கத்துக்காகத்தான் ப்ரொக்யூர்மெண்ட் பண்றது. அப்படி பண்ணும்போது நிச்சயமாக இந்த ஈரப்பதம் என்பது ஒரு பிரச்சனையாகத்தான் வருகிறது. அது வந்து மத்திய அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளாது. ஏனென்றால் அவர்களுக்கு அது காலத்துல அது ஸ்டோரேஜ் இஷ்யூஸ் எல்லாம் வரப்போகுது, அதனால ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இப்ப இது எல்லாம் சேர்ந்து, அதாவது மத்திய மாநில அரசாங்கம் வந்து ஒன்றாக ஒத்துழைத்து நின்றால் மட்டும்தான் இந்த ஒரு தீர்வு வரும். இது கடைசியில் பாதிக்கப்படுறவங்க நீங்க குறிப்பிட்ட மாதிரி விவசாயி தான், கண்ணீர் தீபாவளி தான். அந்த அந்த ஒரு தருணத்தில் வந்து என்ன செய்ய வேண்டும் என்றுதான். இப்ப வந்து பீகார்ல தேர்தல் நடக்கிறது, அதனால அங்க இருக்கிற விவசாயிகள் எல்லாம் காசு கொடுக்குறாங்க, அந்த ஆறாயிரம் ரூபாய் போய் சேருதுன்னு பாக்குறேன். அதே மாதிரி தமிழகத்திலும் தேர்தல் வரும்போது எல்லா விவசாயிகளுக்கும் வரும் என்று நான் கருதுகிறேன். ஒரு துச்சமான ஒரு அமௌண்ட்டை தான் இருக்கிறது. பட் என்னை பொறுத்தவரை வந்து இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு தேவைப்படுகிறது. நம்ம இப்போ கிளைமேட் சேஞ்சினுடைய பிடியில் இருக்கிறோம். காலநிலை மாற்றத்துக்கு ஒரு அமைச்சரகம் வந்து இருக்கிறது, அது நிச்சயமாக வர வரவேற்கத்தக்க கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கிறது. ஆனால் அதை தாண்டி இருக்கின்ற ஒரு விவசாயியினுடைய பிரச்சனைகள் வந்து இது எப்படி இந்த வெப்பநிலை மாற்றம் மாறாதனால என்னென்ன நடக்கிறது, அது அதற்கு அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பது ஒரு பாலிசியாகவே நம்ம கொண்டு வர வேண்டும் என்று நான் கருதுகிறேன். ஒரு அக்ரிகல்ச்சர் பாலிசி இருக்கிறது, அதில் ஆனால் இந்த விஷயம் கிடையாது என்றுதான் உண்மை நிலையா இருக்கிறது. அப்ப இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் மாநில அரசாங்கம் வந்து ஒரு முன்னோடி மாநிலமாக இருந்து கொண்டு அதற்கான விஷயங்களை செய்ய வேண்டும் என்றுதான் உண்மை நிலையா இருக்கிறது. இதுல இப்ப சும்மா மத்திய மாநில அரசாங்கம் சண்டை போட்டோ இல்லை என்றால் நீங்க எடுத்தீங்கன்னா நாங்க கொடுக்க மாட்டோம், இல்லைன்னா நாங்க வாங்க மாட்டோம் என்று சொல்றதுலேயே அர்த்தம் இல்லை என்று நான் கருதுகிறேன். ஏன்னா கடைசியில விவசாயி தான் பாதிக்கப்படுறாரு. அவர் கடைசியில வந்து அதெல்லாம் விட்டு போட்டு இப்போ வந்து சிட்டி பக்கம் வந்து ஏதாச்சும் ஒரு கூலி வேலை பண்றதுக்கு வந்துட்டாருன்னா அப்புறம் அவ்வளவுதான், நாம எல்லாருமே வந்து அடுத்து அமெரிக்கா கிட்ட தான் போய் கையேந்தி நிற்க வேண்டிய இருக்கும் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு.
இல்ல, இதுதான் இப்ப சோசியல் மீடியாக்கள்ல விவசாயிகள் பேட்டிகளை பாத்தீங்கன்னாக்க, ஒரு கொள்முதல் நிலையங்கள்ல இந்த உணவு தானியங்களை பாதுகாக்கிறதுக்கான அம்சங்கள் எதுவும் இல்லை. ஒரு கிடங்குல ஒரு பத்தாயிரம் நெல் மூட்டைகளை கூட ஒரு பாதுகாப்பா வைக்கக்கூடிய விஷயம் இல்லாம இருக்குது. பசியை போக்கக்கூடிய இந்த தானியத்தை ஏன் பாதுகாக்கல? மாடல் அரசாங்கங்களாலோ வல்லரசு பெருமைகளாலோ என்ன பயன் அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. ஏன் இன்னமும் ஒரு குறிப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சமா கூட இந்த கொள்முதல் நிலையங்கள்ல ஒரு நெல் இந்த தானியங்களை பாதுகாக்கிறதுக்கான அம்சத்தை கட்ட முடியாதா? அதை செய்யறதுக்கான விஷயம் என்ன தடங்கள் இருக்கும் அப்படின்றதுதான்.
தாராளமாக செய்திருக்கலாங்க. அது மத்திய அரசாங்கத்தினுடைய ப்ராஜெக்ட் இருந்ததுன்னா தாராளமாக செய்திருக்கலாம். அவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அவ்வளவுதான். அவர்கள் எல்லாம் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஃபார்ம் லாஸை கொண்டு வந்து தனியார் மயமாக்கினால் அதெல்லாம் சரியாயிரும் அப்படின்னு பாக்குறாங்க. தனியார் தான் இந்த கிடங்கள் எல்லாம் கட்ட வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். தனியாருக்கு இந்த கம்ப்ளீட்டாக தாரை வார்த்து கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதன் அடிப்படையில் வருகின்ற ஸ்கீம்ஸ் தான் பத்து வருஷமாக. ஆனால் அந்த பத்து வருஷத்துல நாம ஒளிஞ்சிருக்க முடியாது இல்லையா? இதுக்கு முன்னாலேயும் ஒரு காலம் இருந்தது இல்லையா? எழுபது வருஷமா என்ன செஞ்சு கொண்டிருக்கீங்க அந்த கே கேள்வி இருக்கிறது.
ம், ம்.
அது இந்த ஒரு சுச்சுவேஷன்ல வந்து நிச்சயமாக அது கேட்க வேண்டிய கேள்வியாக தான் இருக்கிறது. அது congress அரசாங்கத்தை தான் நான் பழி சார வேண்டும் என்று நான் கருதுகிறேன். ஃபர்ஸ்ட் வேணா ஒரு பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் வந்து C Subramaniam, M S Swaminathan எல்லாம் சேர்ந்து எப்படியாச்சும் நான் வந்து உணவு தட்டுப்பாட்டிலிருந்து நாம் வந்து மேல வர வேண்டும் என்ற அடிப்படையில் வந்து கிரீன் ரெவல்யூஷனுக்கு வித்திட்டார்கள். அதன் பிறகு வந்து நாம் வந்து இதை செய்திருக்க வேண்டும். கிடங்குகள் வந்து அங்கங்கே வந்து செய்திருக்க வேண்டும். சில இடங்கள் இருக்கிறது, பஞ்சாப்ல சில இடங்கள் இருக்கிறது, அதே மாதிரி இது கேஞ்சட்டிக் பிளேன்ஸ்ல பல இடங்கள்ல இருக்கிறது, தமிழ்நாட்டிலையும் சில இடங்கள்ல இருக்கிறது. ஆனா பரவலாக கிடையாது என்பதுதான் நீங்க குறிப்பிட்ட மாதிரி முக்கியமான விஷயமா இருக்கிறது. அதனாலதான் அது வந்து சீரழிஞ்சு போகுது. அதே வந்து ப்ரொக்யூர் பண்ணா கூட அதே பிரச்சனை தானே, அவங்க வாங்கி அங்கேயே வச்சிடுறாங்க. வச்சுட்டு அதன் பிறகு வந்து இன்னொரு நாள் வந்து ஈரப்பதம் பார்த்தீங்கன்னா அது வந்து அதிகமா இருக்கும். அப்ப இந்த மாதிரியான பல பிரச்சனைகள் இருக்கிறது. கடைசியில வந்து அதுலயும் பாதிக்கப்படுறது விவசாயத்தான் இருக்காங்க தவிர, நீங்க வந்து வாங்கினதுனால, அதாவது அரசாங்கம் வாங்கினதுனால ஒன்றும் அதுல பெரிய ஒரு பெனிஃபிட் இல்லை என்று நான் கருதுகிறேன். நிச்சயமாக மத்திய மாநில மாநில அரசாங்கம் தான் சரி, ஏதோ போன காலத்தில் நடக்கல, அட்லீஸ்ட் வருங்காலத்திலேயாச்சும் அதுக்கான ஸ்டெப் எடுக்க வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன்.
மழை பாதிப்புன்னு சொல்லும்போது இன்னொரு பக்கம் இந்த சாலைகள் சென்னை உட்பட பெருமளவு இடங்கள்ல வந்து இந்த போக்குவரத்து எவ்வளவு சிரமம், இந்த குண்டும் குழியுமாக இருக்கிறதுல பாதிப்பு அப்படின்றதுதான் இருக்கு.
ஆமா,
சோசியல் மீடியாக்கள்ல எழுதக்கூடிய அந்த இளைஞர்களுடைய கருத்துக்கள் பார்க்கும்போது ரொம்ப வியப்பா இருக்குது. அதாவது இலவச பேருந்து பயணம், ஆயிரம் ரூபாய் பணம், இதெல்லாம் வந்து மக்கள் சம்பாதித்து அவங்களால அந்த பயன் அடைஞ்சிட முடியும். ஆனா சாலை அமைக்கிறதோ, இலவச பள்ளிக்கூடங்கள் கொண்டு வருவதோ, இலவச மருத்துவமனைகள் கொண்டு வருவதோ அது தனிநபரால் முடியாது, அது அரசாங்கத்தால தான் முடியும். இங்க அரசாங்கத்துடைய ரோல் என்னன்றதை அவங்க மறந்துடுறாங்க அப்படின்னு ஒரு பதிவு ஒண்ணு பார்த்தேன். இன்னொரு பதிவு வந்து என்னன்னா, ஏன் தேர்தல் வந்து மழை காலத்துல இங்க நடத்தப்படுறது இல்லைன்றது நல்லா தெரியுது. மழை காலத்துல நடத்தப்பட்டா அந்த சாலைகள்ல கடந்து வரும்போதே ஆளும் கட்சிக்கு எதிராக தான் ஓட்டு அமைந்துடும், அதனாலதான் மழை காலத்துல நடத்தப்படுறது இல்லை அப்படின்லாம் கமெண்ட்ஸ் இப்படி எல்லாம் இருக்குது. இந்த உண்மையிலேயே இந்த மழை காலத்திலையும் அதுக்கு முன்பாகவும் இந்த சாலைகளை சீரமைக்கிறதுல பெரிய சுணக்கம் இருக்கிறதா?
சுணக்கம் கிடையாதுங்க, இது ஊழல் தான், வேற ஒன்றும் கிடையாது. இது ஊழலினுடைய உச்சகட்டமாக தான் பார்க்க வேண்டியதா இருக்கு. தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, எல்லா ஊர்லயும் இருக்குது. பாம்பேல இப்பதான் ஒரு பெரிய ஒரு பிரிட்ஜை வந்து கட்டி முடிச்சாங்க. கட்டி முடிச்சு ரெண்டே நாள்ல வந்து அந்த பிரிட்ஜ் மறுபடியும் க்ளோஸ் பண்றாங்க. அந்த அளவுக்கு ஊழல் அங்க, இங்க அந்த அளவுக்கு இல்லைன்னு கருதுறேன். சி குறிப்பிட்ட கிரேடு பிட்டுமன் வந்து யூஸ் பண்ணணும் ஆரம்பத்துல இருந்து, அதுல இருந்து தான். அப்புறம் வந்து எக்ஸிஸ்டிங் ரோடை வந்து நீங்க சுரண்டி எடுத்து அதுக்கு கீழே தான் அடுத்த ரோடை வேணும் போடணும். அதுவும் செய்யறது இல்ல. இந்த குவாலிட்டி பிட்டுமன் யூஸ் பண்றது கிடையாது. அது மேல பண்ற காம்பாக்டரும் ஒழுங்கா கிடையாது. நீங்க அதை வச்சு யூஸ் பண்ற ரோலர் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, லைட் ரோலர் வச்சு யூஸ் பண்ணிட்டு ரோடு இருக்கிறதா வந்து காமிச்சிடுறாங்க. இதுக்கு இன்ஸ்பெக்ஷன்லாம் இருக்கிறது, பெரிய ஒரு வரமுறையே இருக்கிறது, அதுக்கு பல விஷயங்கள் இருக்கிறது. அவங்க வந்து தோண்டி பார்க்கணும், அந்த ஆழம் பார்க்க வேண்டும் இருக்கிறது. அவங்க எல்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னா வர்றாங்களா இல்லையான்னு கூட தெரியல. பட் அவங்களுக்கு எப்படி சைட் விசிட் இருக்கிறது, அதனால வந்து அதுல வந்து கணக்குல வந்துடும், வந்திருக்கேன்னு வந்துடும். அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து இதுல பிடபிள்யூடி என்பதுதான் இருக்கிறதுலேயே கரப்ட் டிபார்ட்மெண்ட் அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயமா இருக்கிறது. அது இன்னைக்கும் கண்டினியூவா இருக்கிறது என்றால் உண்மை நிலையா இருக்கிறது. ஆனால் அதற்கும் இன்னொரு விஷயத்துக்கு முடிச்சு போடும்போது தான் வந்து ஆளுங்கட்சிக்கு வந்து பெரும் நெகட்டிவாக போறது. ஆமாங்க, இது பாருங்க, நீங்க வந்து ஆயிரம் ரூபா அங்க கொடுக்குறீங்க, அதனாலதான் இங்க போட முடியலன்னு பாத்தீங்கன்னா, ஒரு நியர்லி இப்ப தமிழ்நாடு பட்ஜெட் எவ்வளவு இருக்கும்? ஒரு two point five lakh crores அந்த ரேஞ்சில் இருக்கும்னு நான் கருதுறேன். எனக்கு கரெக்டா குறிப்பா நம்பர் தெரியாது. டூ லேக் க்ரோர்ஸ்னே வச்சுக்கோங்களேன். அந்த பணத்துல வந்து பன்னெண்டாயிரம் கோடியோ பதினஞ்சாயிரம் கோடியோ ஒண்ணுமே கிடையாது. அதான் அந்த மகளிர் உரிமைத்துறை வந்து ஏழாயிரம் கோடியிலிருந்து ஆரம்பிச்சு இப்போ I think fifteen thousand crores நினைக்கிறேன் அப்போ வருஷத்துக்கு. அப்போ அந்த அளவுக்கு இருக்கின்ற ஒரு விஷயம் வந்து எவ்வளவு ஒரு நெகட்டிவாக மாறுதுன்னு பாருங்களேன். அது வந்து வேற ஒன்றும் கிடையாது, உங்களுடைய கூட இருக்கின்ற நபர்கள் வந்து ஒழுங்காக சாலைகள் போடாதனாலதான் அது வருது. சில சாலைகள் வந்து ஏன் இன்னொன்று வந்து சூப்பரா இருக்கிறது, சில சாலைகள் வந்து ஏன் பிரச்சனை வர மாட்டேங்குது, இதுல இருந்து நமக்கு மிக தெளிவாக தெரிகிறது. இதுக்கு ஒரு வரமுறை இருக்குது, அந்த வரமுறையை வந்து ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க. இதுல வந்து அனைவரும், அதாவது குறிப்பாக அந்த லோக்கல் லெவல்ல இருக்கின்ற கவுன்சிலர்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சு இருக்கின்ற அனைவரும் வந்து பயங்கரமாக கொள்ளையடிக்கிறார்கள் என்றுதான் தெரிகிறது. நேஷன் வைடுங்க, நேஷன் வைடுங்க. ஆனா எனக்கு பெரிய ஒரு மகிழ்ச்சி என்னன்னு பாத்தீங்கன்னா, இது இது மகிழ்ச்சியாகத்தான் நான் கொண்டாடுவேன், என்னென்ன வேணும்னு கிடையாது. ஒருத்தன் வந்து போபால்ல வந்து ஒரு பிரிட்ஜை கட்டியிருக்கான், நேரா போயிட்டு ரைட் ஆங்கிள் டேர்ன் பண்ற ஒரு பிரிட்ஜு, அந்த மாதிரி த இங்க கிடையாது. பாம்பேல வந்து ரெண்டு சைட்ல இருந்து ஒரு பிரிட்ஜு கட்டிட்டு வந்தானுங்க, ஓவர் பிரிட்ஜு. அது கிட்ட வரும்போது தான் தெரியுது, ஐயோ இது கொஞ்சம் ஹைட் ஜாஸ்தியா இருக்கு, இது கொஞ்சம் கீழே இருக்குன்ட்டு அப்பதான் தெரியுது. ஹைதராபாத்லயும் இந்த மாதிரி அவலம் நடந்திருக்கிறது. மெட்ரோ ரயில் கன்ஸ்ட்ரக்ஷன்ல வந்து ஒரு இடத்துல வந்து ஒண்ணு மேல இருக்குது, ஒண்ணு கீழே இருக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அட்லீஸ்ட் தமிழ்நாட்டில் நடக்கலைங்கிறத மட்டும் நாம் பெரும் மகிழ்ச்சி அடையலாம்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஊர்கள்ல இருந்தீங்கன்னா, அதாவது இப்ப அந்தேரி பிரிட்ஜ் என்பது ஒரு பெரிய ஒரு ஜோக்காக இருக்கின்ற அனைவரும் வந்து பேசிக்கொண்டிருக்காங்க. அங்க இருக்கின்ற கமெடியன்ஸ் எல்லாம் ஆரம்பிக்கிறது அந்தேரின்னு ஆரம்பிச்சாலே வந்து எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாத்துக்கும் தெரியும் என்ன ஜோக்குன்னு அவன் எல்லாத்துக்கும் தெரியும். அப்ப அந்த அளவுக்கு ஊழல் நிறைந்த ஆட்சிகள் வந்து அங்க இருக்கிறது. அந்த அளவுக்கு ஊழல் இங்கே இல்லை என்பது நாம் பெரிய பெருமகிழ்ச்சியோடு கொண்டாடுவோம் என்று நான் கருதுகிறேன்.
நன்றி சார். மற்றொரு நேரம் வந்து சந்திப்போம்.
நன்றி.